நான் இப்ப சொல்ற பரிகாரத்தை மட்டும் பிசினஸ்ல இருக்கிறவங்க செஞ்சா நிச்சயமா ஜெயிப்பாங்க. என்ன பரிகாரம்னு கேட்குறீங்களா? மனசார உங்களோட அப்பாவையும் அம்மாவையும் நமஸ்காரம் பண்ணுங்க. உங்க குலதெய்வத்தை வழிபாடுகளை செஞ்சுட்டு உங்களுக்கும் குருமார் இருப்பாங்க. எந்த குருமார்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தொழில் சொல்லித்தந்த குருமார், உங்களை வாழ சொல்லி தந்த குருமார், உங்களை முன்னேற்றுவதற்காக வழி நடத்தின குருமார்களுக்கெல்லாம் தினமும் நமஸ்காரம் பண்ணுங்க. அதற்கப்புறம் உங்களோட வியாபாரத்திலையும் வாழ்விலும் ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அத்தனை கதவுகளையும் தட்டுங்க, தட்டுங்க, தட்டிக்கிட்டே இருங்க. ஏன் நிறைய வியாபாரிகள் தோக்குறாங்கன்னா, அவங்ககிட்ட கேட்டா கிடைக்காதோ, இவங்கிட்ட கேட்டா கொடுக்க மாட்டானோ, வீட்டுல சொன்னா பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்னு நம்மளே நினைச்சுக்கிட்டு நம்ம பல கதவுகளை தட்டாம இருக்கிறோம். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு வியாபாரியை பொறுத்தளவுக்கு ஒரு வியாபாரத்திலையும் இறங்கிட்டாருன்னா, சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, கதவுகளை எல்லாமே தேடிட்டு இருக்கக்கூடாது. என்னென்ன கதவுகள் வருதோ தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு கேட்கலினா கத்துங்க, அவனுக்கு கேட்கலினா கத்துங்க. நான் இதுக்காகத்தான் தொழில் செய்யறேன், என் தொழில் மூலமா நான் பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, ஒரு பெரும் சமுதாயத்தையே முன்னேற்றுவேன், பெரும் மாற்றத்தை இந்த பிரபஞ்சத்துக்கு தருவேன் அப்படின்னு கத்தி பேசுங்க. ஏன்னா நம்ம முன்னேறானும் அப்படின்னு இந்த உலகத்துல எவனும் நினைக்க மாட்டான், எவனும் நினைக்க மாட்டான், நம்ம மட்டும்தான். உங்களை நீங்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டால் உங்கள் கண்ணுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் அத்தனை தொடர்புகளையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தேடி தேடி போய் தட்டுங்க, கேளுங்க. அவனுக்கு கேட்கலைன்னா கத்துங்க. கண்டிப்பாக உங்களோட முன்னேற்றம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நிறைய பேர் வியாபாரத்துல தோக்குறதுக்கு காரணமே என்னமோ நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும், நம்ம நாளையெல்லாம் முடியாது அப்படிங்கிற அவநம்பிக்கையும், அதற்கப்புறம் நமக்கெல்லாம் யாருமே உதவி செய்ய மாட்டாங்க, பண உதவி செய்ய மாட்டாங்க, பேக்கப் தர மாட்டாங்க, நம்ம மாட்டிடுவோம், நம்ம அவமானப்பட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறது தான். அதையெல்லாம் பார்க்காத, ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, தொழில் செய்யணும்னு முடிவு பண்ணிட்ட, வியாபாரம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கள, இறங்குங்க, களத்துல இறங்குங்க. எவனையுமே நம்பாதீங்க, உங்களை மட்டும் நம்புங்க. உங்களோட தொழில் யாருக்கு கொண்டு போய் சேர்த்தணுமோ அவங்களோட அத்தனை கதவுகளையும் தட்டி கொண்டே இருங்கள். தட்ட தட்ட கதவுகள் திறக்கும். கதவுகள் திறக்கவில்லை என்றால் கதவுகளை உடைத்து எறிந்து விட்டு செல்லுங்கள். நிச்சயமாய் வெற்றி பெறுவீர்கள். நான் 20 வருஷமா பல நபர்களோட வாழ்க்கையில ஆன்மீக ரீதியான தன்னம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என் தன்னம்பிக்கையில யாரு ஜெயிச்சா அப்படின்னா, எவனொருவன் தன்னையும் நம்பி தன் குருவையும் நம்பி என்னானாலும் சரி நான் ஜெயிச்சிருவன் இறங்கி ஓடுறானோ அவனெல்லாம் ஜெயிக்கிறான். நீங்களும் அவ்வாறு ஜெயிக்க வேண்டும் என்றால் இதை என்னைக்கு பார்க்குறீங்களோ அன்னையில இருந்து ஓடுங்க, ஒன்றும் ஆகாது.
தோல்வி ஒன்றும் வராது, கஷ்டம் வராது, நஷ்டம் வராது, இழப்பு வராது, கடனும் வராது. எவனுக்கு வராது? எவன் தன்னால் வளர முடியும், வர முடியும், ஜெயிக்க முடியும் என்று நினைக்கின்றானோ அவனுக்கு எந்த துன்பங்களும் வராது. உனது துன்பங்கள் இந்த பதிவோடு காணாமல் போகட்டும். இந்த நொடி முதல் தைரியம் எந்திரிச்சு போங்க, எந்திரிச்சு ஓடுங்க. உங்க மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை தான் இந்த உலகம் உங்க மேல நம்பிக்கை வைக்கும். இந்த பஞ்ச் டயலாக புரிஞ்சுக்கங்க. உங்க மேல நீங்க என்ன நம்பிக்கையை வச்சிருக்கிறீங்களோ அதைத்தான் இந்த உலகம் உங்க மீது நம்பிக்கை வைக்கும். ஆதலால் நம் நம்பிக்கையை அபரீதமாக்குவோம். அதே நம்பிக்கையை இந்த பிரபஞ்சமும் நம்மை நோக்கும். அதன் மூலமாக வெற்றி பெற முடியும். இதனால யாரு தன்னம்பிக்கை வர்றீங்களோ அவங்க ஒரு தம்ஸ் அப்பை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைய நாள் மட்டுமல்ல, இந்த நொடியும் நம் நொடியே. ஓடுங்கள், தேடுங்கள், வெற்றி பெறுங்கள். வெற்றி நிச்சயம்.